கோவை கிணத்துக்கடவு வட்டாரம் பகுதியில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நம்பர் 10 முத்தூர் ஊராட்சியில் உள்ள ஆர்.கே.என் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த முகாமில் வருவாய்த்துறை, மின்சாரம், குடிசை மாற்று வாரியம், விவசாயம், மருத்துவம், ஊரக வளர்ச்சித்துறை, தொழிலாளர்கள் நலத்துறை, வேலைவாய்ப்புத்துறை, சமூக நலத்துறை, கூட்டுறவுத்துறை, தாட்கோ, மாற்றுத்திறனாளிகள் துறை உட்பட 14 துறைகள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இந்த முகாமில் கலந்து கொண்டனர். இந்த முகாமினை நோடல் ஆபிசர் முருகேசன், மாவட்ட கவுன்சிலர் ராஜன், நம்பர் 10 முத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் சதீஷ்குமார், ஒன்றிய கவுன்சிலர் ராமசாமி, சொக்கனூர் ஊராட்சி மன்ற தலைவர் திருநாவுக்கரசு உட்பட அரசு அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டு முகாமினை துவக்கி வைத்தனர். இந்த நிகழ்வில் மகளிர் உரிமைத் தொகை, முதியோர் உதவித்தொகை உட்பட பல கோரிக்கைகளை வலியுறுத்தி மனுக்கள் கொடுத்தனர். சுமார் 600 மைனஸுக்கும் மேற்பட்டோர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
மேல வரையில் ஜனனம் முதல் மரணம் வரை இந்த திராவிட அரசு செய்து கொண்டிருக்கிறது. நல்லா உட்கார்ந்து வீட்டில் யோசிச்சு பாருங்க. காலையில குழந்தை நீங்க புறப்படுத்தி விட்டீங்கன்னா ஸ்கூலுக்கு போயிடுச்சுன்னா காலை உணவு திட்டம் அது முடிஞ்சது. அடுத்தது மகளிர் உரிமை தொகை, இலவச பேருந்து, இலவச வீடு, கலைஞரின் கனவு இல்லம், ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்கிறாரு. இந்த மக்களுடன் முதல்வர் எந்த அளவுக்கு பயனடைஞ்சிருக்குதுங்கிறதையும் கூட நேற்று 2 நாளைக்கு முன்னாடி ஒரு கூட்டத்தை போட்டு ஆட்சியர்களோட ஒரு கூட்டத்தை நடத்தியிருக்காரு நம்ம முதல்வர். அதனால வந்து வாக்களித்த
நன்றி ஐயா. நன்றி ஐயா. அடுத்ததாக வாழ்த்துறை வழங்க ஒன்றிய குழு உறுப்பினர் திரு ராமசாமி ஐயா அவர்களை.
வெளிப்படைத்தன்மையாகவும் அணுகும் பொருட்டு தமிழ்நாடு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் மக்களுடன் முதல்வர் முகாம் ஒவ்வொரு ஊரகப் பகுதிகளிலும் வந்து நடைபெற வேண்டும் என உத்தரவிட்டுள்ளார்கள். அதன்படி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி தற்பொழுது 11/7, அதாவது ஜூலை 11வது மாதத்திலிருந்து செப்டம்பர் 14ஆம் தேதி வரை மொத்தமாக 62 முகாம்கள் நடத்தப்பட உள்ளது. தற்பொழுது இன்று வந்து 15வது முகாம் கிணத்துக்கடவு வட்டாரத்தில் வந்து இது வந்து 3வது முகாம். ஆல்ரெடி வடபுதூர் அண்ட் கப்பலாங்கரையில் முகாம் நடந்திருக்கு.
முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம வந்து மக்கள் இதை வந்துட்டு எல்லாமே எல்லா டிபார்ட்மெண்ட்டில் வந்துட்டு எல்லா அதிகாரிகளுமே இந்த இடத்துல வந்திருக்கிறாங்க. ஏற்கனவே வந்துட்டு எல்லா ஊராட்சியிலையும் வந்துட்டு அதுக்கான விளம்பரங்கள் எல்லாம் தெளிவாக ஏற்கனவே மக்களுக்கு என்னென்ன ஸ்கீம் இருக்குது அப்படிங்கலாம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மக்கள் இதை வந்து பயன்படுத்திட்டு ஆன்லைனில் சில சர்டிஃபிகேட்லாம் வந்து ஆன்லைனில் தான் நம்ம அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குது. அதை வந்து ஆன்லைனுக்கும் வந்துட்டு நம்ம இ-சேவை சென்டர் வச்சுருக்கிறோம். அதே மாதிரி டிபார்ட்மெண்ட் வைஸாக ஒவ்வொரு துறையிலையும் அதிகாரிகள் இருக்கிறாங்க. மக்களுடன் முதல்வர் ரூரல் பகுதிக்கான மனுக்கள் மற்றும் வந்து இதர மனுக்கள் இருக்குது. எல்லாமே வந்துட்டு மக்களுடைய குறைகள் கொடுத்தாங்கன்னா அது எந்தெந்த ஸ்கீமுக்கு வரும் அப்படின்னு அதிகாரிகள் பிரித்து கொடுத்து இது பண்ணிக்குவாங்க. அதுக்கு தேவையான ஆவணங்கள்லாம் நீங்கள் கொடுக்கணும். நிறைய 2-3 கேம்ப் நடந்திருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா வருமான சான்று கொடுக்கறதில்ல, ஜாதி சான்று கொடுக்கறதில்ல, மற்ற ஏதாச்சும் டாக்குமெண்ட்லாம் இருக்குன்னா ஆதார் கார்டு, இந்த டாக்குமெண்ட்லாம் எல்லாம் கொடுக்காம வந்து ஒரு அப்ளிகேஷன் கொடுத்துட்டு போயிடுறீங்க. அப்படி கொடுத்துட்டு போயிட்டீங்கன்னா அதை வந்து நம்ம ப்ராசஸே பண்ண முடியாது. அதிகாரிகள் வந்துட்டு எல்லா டாக்குமெண்ட்டும் கொடுத்தீங்கன்னா தான் நீங்கள் ஒவ்வொரு விண்ணப்பத்துக்கு வந்து தகுதி, ஒரு ஸ்கீம் இருக்குன்னா என்னென்ன இருக்குது, அதுக்கு என்னென்ன தகுதி, வயது, வருமானம், இந்த மாதிரி நிறைய விவரங்கள் இருக்குது. அதனால் வந்துட்டு நீங்கள் வந்து அதுக்கான எல்லா ஆவணங்களையும் கொடுத்தாங்கன்னா தான் இது பண்ண முடியும். இது ஒரு மாதத்துக்குள்ள வந்துட்டு உங்களுக்கு வந்து உடனடியாக தீர்வு கிடைச்சிரு. சரியாக இருந்ததுன்னா சிலதெல்லாம் வந்துட்டு உடனடியாக அந்த நாள்லேயே கிடைக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி வருமான சான்று, ஜாதி சான்று யாரும் இல்லை புதுசாக அப்ளை பண்ணனா கூட இன்றைக்கே நீங்கள் இ சேவை சென்டரில் அப்ளை பண்ணிவிட்டு இன்றைக்கே வாங்கிக்கலாம். விஓ இருக்காங்க, டிடி தாசர் எல்லாமே இருக்காங்க. அதுக்கு ஒரு தேவையான சான்றுலாம் இன்றைக்கே வாங்கிடலாம். நீங்கள் பிரிண்ட் எடுத்து கொடுத்துருவாங்க, வாங்கி.